ും വണക്കംതിയ ജയദേവി ജയ ജയദേവി ദുർഗേവി ശരണം ജയ ജയദേവി ജയ ജയദേവി ദുർഗാദേവി ശരണം ദുർഗയം മണി തുതിത്താൽ ഇന്നും തൊൻപം പരന്തോടും தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும் துர்க்கையம் மனை துதித்தாள் என்றும் துன்பம் பரந்தோடும் தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும் கர்ம வினைகளும் போடும் சர்வ கூடும் ജയ ജയ ദേവി ജയ ജയ ജയദേവി ദുർഗാദേവി ശരണം ജയ ജയ ദേവി ജയ ജയ ജയദേവി ദുർഗാദേവി ശരണം പൊർക്കരങ്ങൾ പതിനേട്ടും നമ്മി വരും പകവീരട്ടും നെറ്റിയേ കുങ്കുമോട്ടും വെട്ടി പതയെ കാട്ടും ஆயிரம் கண்கள் உடையவளே ஆதிசக்தி அவள் பெரியவளே ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே போல் நம்மை காப்பவளே ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் தங்க சக்கரம் வில்லும் அம்பம் மின்னும் வாளுடன் மேலோனு சோழம் தங்க கைகளில் தாங்கி நிற்பாள் அம்மா தங்க கைகளில் தாங்கி நிற்பாள் சிங்கத்தில் மேலவள் வீட்டிருப்பாள் திங்களை முடிமேல் சூடி நின்றாள் மங்கள வாழ்வும் தந்திடுவாள் மங்கைய கரசியும் அவளே அங்கைய கண்டியும் அவளே ஜய ஜய தேவி ஜய ஜெய தேவி தேவி சரணம் ஜய ஜய தேவி ஜய ஜெய தேவி துர்கா दुर्गा देवी शरणं कनकदुर्गा देवी शरणं कनकदुर्गा देवी शरणं कनकदुर्गा देवी शरणम्